எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் கால சக்கரத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும், ஒரு சில விஷயத்தை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷபம் அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த கிரக நிலைகளோட சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த வாரத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு நவ கிரகங்களின் சஞ்சாரம் அப்படின்னா சூரியன் கும்பராசியில் இருக்கார், செவ்வாய் வக்கரகதியில மிதுன ராசியில அமர்ந்திருக்கார். செவ்வாய் வக்கர நிவர்த்தியும் இந்த வாரம் நடக்க போகுது. புதன் பகவான் மீன ராசியில இப்பொழுது இருக்கிறார். ரிஷபத்துல குருவும் சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரன் மீன ராசியில போயிருக்கார். பிறகு வக்கரகதியும் அடைய போகிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மற்றபடி எந்த ஒரு கிரகங்களும் மாற்றமும் இந்த வாரம் ஏற்பட போகிறதில்லை. இந்த கிரக நிலை, இந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தா, முதல்ல சாதகமான விஷயத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரிங்க, இந்த ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னாலே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பாங்க. எளிதில் எல்லோரையுமே நண்பராக்கி கொள்ளக்கூடிய இயல்பு உங்ககிட்ட இருக்கும். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, ஏழை பணக்காரன் இப்படின்னு எந்த ஒரு பாகுபாடுமே காட்ட மாட்டீங்க நீங்கள். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் 3 நட்சத்திரக்காரங்களுமே தாங்க வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரியத்தடைகள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுதும் மனதில் புது தைரியமே உண்டாகும். இதன் மூலம் இவ்வளவு நாள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கள் தவிடுபொடியாக்கி காட்ட போறீங்க.
மன தைரியம் அதிகரிக்கும். இதுவரைக்கும் உங்களால் செய்ய முடியும்னு விட்ட வேலையை கூட ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இந்த வாரம் செஞ்சு முடிக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தாங்க. அரசாங்க தேர்வுகளில் கூட வெற்றி பெற வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறதோடு பரிவர்த்தனையும் செய்ய போகிறார். இதன் மூலம் புது வீடு, புது வாகனம் போன்ற வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமாக நடந்து முடியும். சமூகத்தில் நல்ல ஒரு கௌரவம் உங்களோட நல்ல செயல்களால் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சி உண்டாகும். ஆரோக்கியம் திருப்தி தரும் வகையில் இருக்கும். 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது கடன்கள் அடைபடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாட்டு செய்திகள் மகிழ்ச்சியை உண்டாக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுடைய பதவி உயர்வுக்கும் வருமானத்திற்கும் உதவியாக அமைய போகிறாங்க. என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால் வீண் செலவுகளும் அதிகப்படியான செலவும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக தாங்க உங்களோட செலவு விஷயத்தை நீங்கள் கையாளணும். சூரியன் சனி லாபஸ்தானத்தில் இருந்தாலுமே இது பகைமை இடம் அப்படிங்கிறதுனால மூத்த சகோதர உறவுகள் கிட்ட கொஞ்சம் மனக்கசப்பு வரலாம். அதனால கவனமாக இருங்க. தந்தை வழி உறவுகளையுமே கவனம் தேவைப்படுது. சூரியன் சனி இணைந்து 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பூர்வீக இடத்துல கருத்து வேறுபாடுகள் வரலாம். பிள்ளைகள் விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்பவுமே கவனமாக தாங்க இருக்கணும். அதே போல் இந்த வாரம் உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகள்லேருந்து தப்பிக்க பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு 12ல் ராசி உங்களுக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகும். அதே போல் கண் திருஷ்டி கோளாறுகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கருங்காலியாலான பொருட்களை உபயோகம் செய்கிறது மிகவும் சிறப்பான பலன்களை உண்டாக்கி கொடுக்கும். ஒரிஜினல் கருங்காலி உற்சாகம் ப்ரொடக்ஷன் மூலம் செய்யப்பட்டு தருதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தா 90 87 67 77 89. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கருங்காலி மாலை, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட் அப்படின்னு 3 வகையாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த ஒரு பொருள் பிடிச்சிருக்கோ அதை வாங்கி அணிஞ்சிக்கோங்க. ஏன்னா இந்த கருங்காலி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே பாசிட்டிவாக மாறும். நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கிறீங்க அப்படின்னா கூட அது நிறைய காரியத்தடை ஏற்பட்டு அதை சரியாக செய்ய முடியாத நிலைமை வரும். கருங்காலி அணிஞ்சிட்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்லதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாக்கி கொடுக்கும்.
மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பல வகையிலுமே முன்னேற்றம் வரக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை செஞ்சு முடித்து கொடுத்துருங்க. இதன் மூலம் நல்ல பெயர் உங்களுக்கு வரும். பண பிரச்சனைகளுமே இந்த மாதம் உங்களுக்கு காணாமல் போக போகுது. இதுவரைக்கும் நிறைய பிரச்சனை பண விஷயத்தில் ஏற்பட்டிருக்கும். இதிலிருந்து முழுமையாக விடுபட்டு வர இந்த வாரம் உங்களுக்கு உறுதுணையாக அமையும். அது மட்டும் இல்லாமல் சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சியை நீங்கள் இந்த வாரம் மேற்கொள்ளலாம். வியாபாரத்திலையும் சரி வேலையிலும் சரி இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் காணாமல் போக போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமையிலுமே நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறந்த பல நன்மைகளை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். மேசராசி அன்பர்கள் வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தாங்க. நவ கிரகங்களோட நாயகர்களில் முதல்வனான சூரியன் உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தூர தேச பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். மேலும் செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் எப்படியாவது உங்களுக்கு ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் பண வரவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சந்திர பகவானோட நகர்வு மிகவுமே சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் வியாபாரம் விருத்தி அடையும். செவ்வாய் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அரசாங்க வேலைகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் சிறப்பான பயன்களை பெற முடியும். காரிய தடைகள் ஏற்பட்டாலுமே உங்களோட மன தைரியத்தால் அனைத்து விஷயங்களையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். புதன் பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது சுப காரியங்கள் உங்களோட வீட்டில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளியூர் பயணங்களால் பண விரயம் ஏற்படலாம். தெய்வ வழிபாட்டின் மூலம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். மங்கள காரியங்களுக்கான செலவுகள் வரும். இந்த சமயத்தில் ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடும் பொழுது மட்டும் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா நஷ்டங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக செயல்பட்டால் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் வர்த்தகம் இந்த வாரம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவு மேம்பட்டு காணப்பட போகுது. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்தில் அவ்வப்போது பிரச்சனை சின்ன சின்னதாக ஏற்பட்டு நீங்கிடும். மனைவியின் ஆசையை நிறைவேற்ற பாடுபடுவீங்க. குழந்தைகளின் ஆசையை நிறைவேற்றி அவங்களோட மகிழ்ச்சியை அனுபவிக்க போறீங்க. சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் எதிர்பாராத நல்ல ஒரு லாபம் உண்டாகும். பண தட்டுப்பாடு பெருமளவிலேயே குறைஞ்சு காணப்பட போகுது. குடும்பத்தினர் பற்றிய கவலை நீங்கும். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். வீண் கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கோங்க இந்த சமயத்தில்.
அதே போல் கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் அவ்வப்போது மந்த நிலை வரலாம். நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு இந்த சமயத்தில் உதவியாக இருப்பாங்க. கொஞ்சம் சோம்பல் வரும்போது கூட நீங்கள் மனமாற அடுத்தடுத்து என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. சோம்பேறித்தனத்துக்கு மட்டும் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பு பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறதால சோம்பேறித்தனம் உங்களை அவ்வப்போது வேலை செய்ய விடாமல் தான் பார்க்கும். அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மனசுலேயே போட்டுக்க கூடாது. இந்த வாரம் தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பான பயனை பெற்றுக் கொடுப்பதன் மூலம் தான் உங்களுக்கு பண வரவே சீராக இருக்க போகுது. அதனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை விஷயத்தில் ஈடுபாடு செய்யுங்க. நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி அமைவாங்க. அதே போல் புதிய நண்பர்கள்கிட்ட நீங்கள் ரொம்பவுமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா கூட அது சரியா தவறா அப்படிங்கிறத தீர்க்கமாக ஆலோசனை செஞ்சுட்டு முடிவு செய்யறது நல்லது. எடுத்தமோ கவுத்தமோன்னு மட்டும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு வேலையிலையுமே ஈடுபடக்கூடாதுங்க. என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.